இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது போராட்டம் அமைச்சிருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம்பி மேப்பை அமைச்சுட்டு எந்த சரௌண்டிங்கில் நீரோட்டம் மையம், எந்த இடத்த மையம் மையம், எந்த இடத்துல அதிகமாக தண்ணி நீரோட்டம் இருக்குன்னு செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. நாம் அந்த வகையில் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை வந்து பார்த்திங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் உங்களுக்கு நீர்மட்டம் அதிகமாக இருக்குது, அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி நல்லா சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் வாட்டர் டிவைனர் வச்சு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா வேறு யாரும் கிடைக்கல, நீங்களே வந்து கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம், சரிங்களா? அது எந்த ஊரில் பார்த்து கொடுத்தா என்ன ஏதுங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டத்தில் தாங்க. Tiruppur மாவட்டத்தில் எந்த இடத்துனா Tiruppur மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Mettukadai அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் தான் வந்து எஃப்எம்பி மூலியமாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நீரோட்டம் மையம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்ததில் நம்ம சொன்ன சரௌண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் மட்டம் கிடச்சிது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் நல்ல லேயராகவும் கிடச்சிது. அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லேயர் ஈக்கி மட்டமாக கிடச்சிது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மட்டத்தை சென்டர் பண்ணி தான் இந்த இடத்த மையத்தை நம்ம இவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அப்படி செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு இந்த இடத்த ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணும். மொத்தமாக டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி நூறு வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டார்கெட்டும் சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? நமக்கு தண்ணி ஸ்டார்ட் ஆகிறதே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது டு ஒரு நானூறு அடி அந்த ரேஞ்சுக்கு கீழே போனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஸ்டார்ட் ஆகும். அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு அடி வரைக்கும் டார்கெட் சொல்லியிருக்கிறோம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? அதாவது இந்த தோட்டத்துக்காரருமே வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அவரும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தோட்டத்துலேயே நானும் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்டாட்டம் நீரோட்டம் பார்த்து நாங்களே வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி போர் போட்டோம். வேறு வாட்டர் டிவைனர் வச்சு வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி போர் போட்டோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. ஒன்று ரெண்டு தண்ணி கொஞ்சம் அதிகமாக வந்தாலும் பக்கத்தில் பக்கத்து தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டாங்கன்னா அங்கே மட்டை சிக்கிறது, தண்ணி வந்து நமக்கு வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணல. அங்கே தண்ணி போகிறனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வாட்டர் டிவைனர் வர வச்சு நீரோட்டம் பார்த்தோம். அவங்க ஒரு சில இடத்த மார்க் பண்ணி கொடுத்தாங்க, அதையும் செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னாங்க. அதை நம்ம வந்து செக் பண்ண பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லாம் நமக்கு மனசுக்கு திருப்தியாக இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அந்த மாதிரி தான் தண்ணி. அதாவது வீட்டு யூஸுக்குன்னா ஓகே, ஆனால் தோட்டத்துக்குன்னா தண்ணி வந்து த பத்தாது. அதனால் அது எனக்கு வந்து மனசுக்கு திருப்தி இல்லை அப்படின்ட்டு உண்டானது ஓப்பனாக சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாம் மார்க் பண்ணி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு டு ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். அதில் நீங்கள் தைரியமாக ஒரு ட்ரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா?
இது போன்ற நீரோட்ட சம்மந்தம், போர்வெல் சம்மந்தம் மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களோட தோட்டத்தில் இல்லை வீட்டு மனையில் நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணால் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? அதாவது நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் சரிங்களா? இதை தவிர வேறு உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.